உமக்கு நன்றி. ஓ, praise the Lord. ஓ ரிகபாபா சந்தலரதி அந்தலோரபோ. ஆவில நிரம்பி நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்போம் அந்த காலையிலே. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. எத்தனை அற்புதங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்கிறவரே, நன்றி. ஓ நன்றி. அல்லேலூயா. ஓ ரிகா பாபா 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 சந்தலரதி அந்தலரபோ. நல்ல உள்ளம் திறந்து கர்த்தரை எல்லாரும் மகிமைப்படுத்துவோம் அந்த காலையிலே. நன்றி அப்பா, நன்றி. தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே. சொல்வோம் ஆமென். தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே. ஒரு கோடி ஸ்தோத்திரம். ஆமென். உயர்த்தி மகிழ்ந்தீரே. ரபாமா சந்தல ரபோ. ஒரு கோடி ஸ்தோத்திரமே. ஆலேலூயா, ஆலேலூயா, ஆலேலூயா. சொல்லுவோமா? ஆலேலூயா. உமக்கு மகிமை தருகின்றோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகின்றோம். உமக்கு மகிமை தருகின்றோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆலேலூயா, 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 ஆலேலூயா. ஆமென்.
கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த நல்ல காலை நேரத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மகத்துவமான காரியங்களை செய்வார், மகிமையான காரியங்களை செய்வார், வல்லமையான காரியங்களை அவர் செய்வார். உள்ளம் திறந்து நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா தேவனை உயர்த்தி கொண்டிருப்போமாக இந்த காலை நேரத்திலே. நன்றி ராஜா. ஓ ரீகா பாபா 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 சந்தலரதி அந்தலோரோபோ கவரதி அந்தலரப. நன்றி நன்றி நன்றி. நல்ல கர்த்தரை துதிப்போமா, நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா. அந்த காலையிலே அவர் பெரிய காரியங்களை நமக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த காலையிலே மகிமையான காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். ஏமேன். நம்ம குடும்பங்களுக்குள் அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏமேன். தம்முடைய வல்லமை உள்ள கரத்தினாலே நம்மை மூடுகிறார். ஆமென், ஆமென். செட்டுகளின் நிழலிலே நம்மை வைக்கிறார். அல்லேலூயா. மறைக்கிறார், காக்கிறார். தீங்கு நேராதபடிக்கு, ஆமென், ஆபத்துக்கள் நேராதபடிக்கு, நஷ்டங்கள் நேராதபடிக்கு அவர் நம்மை காக்கிறார். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. அல்லேலூயா. நம்மை காக்கும் கர்த்தர் அவர், நம்மை காக்கும் கர்த்தர் அவர். அல்லேலூயா. வலது பக்கத்தில் நிழலாய் இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறாரே. அல்லேலூயா. நிழலாய் இருக்கிறார், காக்கிறார், நிழலாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க இந்த காலையில. ஆமென். தீங்கு உங்களை அணுக முடியாது, தீங்கு உங்களை மேற்கொள்ள முடியாது, தீங்கு உங்களை மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் பலனாயிருக்கிறார், கர்த்தர் மகிமையாய் வெளிப்படுகிறார். தம்முடைய வல்லமை உள்ள பலத்தை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் பண்ணுகிற தேவனே, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனே, எங்களுக்காக வழக்காடுகிற தேவனே, எங்களுக்காக காரியங்களை செய்கிறவரே. நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்துக் கொண்டே இருக்கும்படி கேட்கிறேன். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், நல்ல கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், நல்ல கர்த்தரை துதியுங்கள். ரீகா பாபா சந்தலாராதி யாந்தோலோரோபோ. நன்றி ராஜா. ஓ பிரைஸ் the Lord. நன்றி நன்றி நன்றி. நல்ல கர்த்தரை துதித்துக் கொண்டிருப்போமாக அந்த காலை நேரத்தில். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எங்களால் ஆகாத பல நிறைய காரியங்கள் உண்டு, ஆனால் அவைகளெல்லாம் உம்மால ஆகும். நீங்க அதை செய்ய வல்லமை உள்ளவரா இருக்கிறீங்கப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கர்த்தரை துதித்துக் கொண்டிருப்போமா. ஆமென். எங்களால் கூடாது, மனுஷனால் கூடாதுதான், தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
சகலவற்றையும் செய்ய நீர் வல்லமை உள்ளவர். உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லப்பா. எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பங்களிலும் நல்ல கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி சொல்லுவோமா? எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பத்திலும் நீங்க நினைக்கிறது அது தடைபடாது. அல்லேலூயா சொல்லுங்கள், தடைபடாது. நீங்க நினைக்கிறது அது தடைபடாது. நீங்க விரும்புகிறது நிறைவேறும். நீர் விரும்புகிறது நிறைவேறும். அப்படி கரத்தின் வல்லமையை எவராலும் தடுக்க முடியாது. ஓ, அப்படி கரத்தின் வல்லமையை யாராலும் தடுக்க முடியாது. ஓ, வல்லமை பொருந்திய உம்முடைய ஆற்றலை யாராலும் தடுக்க முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. நல்ல கரங்களை உயர்த்தி எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்தி தேவனை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருப்போமாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஓ ராக்கா பா காபா சந்தலர் அதியந்தலரபோ. நன்றி ராஜா. ஆலேலூயா, ஆலேலூயா. சொல்வோமா? Alleluia, alleluia. Oh, praise the Lord. பிதாவே, உம்முடைய கிருபையின் கரத்திலே, உம்முடைய வல்லமையின் கரத்திலே, உம்முடைய மகிமையின் கரத்திலே எங்கள் எல்லாரையும் விட்டு கொடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில் குடும்பங்களில் நீர் செய்ய விரும்புகிறதை முற்றிலும் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இது ஒரு நாள், இந்த நாளிலும் உங்கள் கரத்தில் எங்கள் வாழ்க்கையை, எங்கள் வாய்ப்பை, எங்கள் எல்லாவற்றையும் தருகிறோம். நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். கரங்களை உயர்த்தி ஆமென். ஓ, கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணுறோம் ஆண்டவரே. Do whatever you want to do in our life, O Lord. எங்கள் வாழ்க்கையில் குடும்பங்களிலே நீர் செய்ய விரும்புகிறதை செய்வதற்கென்று எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். நல்ல ஜெபம் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினாலே. நீங்க செய்ய விரும்புகிறது அது நிச்சயம் நிறைவேறும். ஹல்லேலூயா. ஓ, பிரைஸ் the Lord. நீங்க செய்ய நினைச்சது அது நடக்கும். சொல்லுவோம், நடக்கும், அது நிறைவேறும், அதை யாராலும் தடுக்க முடியாது. ஓ கா பாபா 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 சந்தலர் அது அந்தலு ரோபோ கபர் அது அந்தலரப. ஆவியானவரே நன்றி, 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 நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நல்ல ஜெபம் பண்ணுவோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you, thank you, thank you, thank you, thank you. Amen. உம்முடைய வல்ல கரத்திலே அர்ப்பணித்து நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கிறதற்காக நன்றி, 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 நன்றி.
Oh, praise the Lord. வல்ல கரத்திலே தருகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை நீர் எங்கள் நடுவிலே செய்யும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையாவையும் ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். அமர்ந்து கொள்வோம். ஒரு வசனத்தை தியானிப்போம். இந்த காலை நேரத்திலும் தேவன் நம்மோடு பேசுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். என்னுடைய வார்த்தையை கேட்கும்படி அல்லேலூயா ஆர்வத்தோடு இருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். இந்த காலை நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு வசனத்துக்கு நேராக நம்முடைய இருதயங்களை திருப்புவோம். ஆமென். தேவன் இந்த காலையிலே நம்மோடு கூட தம்முடைய வசனத்தின் மூலமாக அவர் பேசுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். Praise the Lord. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். சங்கீதங்களின் புஸ்தகம் 97ஆம் சங்கீதம் 5வது வசனத்துக்கு நேராக திருப்பிக் கொள்ளலாம். I mean 97, Psalms 97 verse 5, 97 verse 5. Amen. 97வது சங்கீதம் 5வது வசனம். அற்புதமான வேத வார்த்தைகள் இருக்கிறது. Praise the Lord. ஸ்தோத்திரம். சேர்ந்து அந்த வசனத்தை நம்முடைய உள்ளத்திலே இணைந்து நம்ம வசனத்தை வாசிக்கலாம். ஆமென். கர்த்தரின் பிரசன்னத்திலே, கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று. சர்வ வல்லமையுள்ள, ஆமென், சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று. ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். பர்வதங்கள் எப்படி மாறுகிறதாம்? ஆமென், மெழுகு போல உருகிற்று. ஆமென். எவ்வளோ பெரிய சேலஞ்சஸாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் சரி, ஆமென், ஸ்தோத்திரம். வேத வசனம் சொல்லுகிறது, அவருடைய பிரசன்னத்திலே, அவர் இருக்கிற இடத்திலே, அவருடைய சமூகம் இருக்கிற இடத்திலே, அவர் வசிக்கிற இடத்திலே, அவர் தங்கி இருக்கிற இடத்திலே, அவர் எங்கே வாசமாய் இருக்கிறாரோ அங்கே பிரச்சனை இடமாய் மாறிவிடுமாம், மெழுகு போல உருகி போகும். ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். மெழுகு போல பிரசனத்துல. அப்போ இன்னைக்கு எவ்வளோ பெரிய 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 பர்வதங்களை போல காட்சி அளித்தாலும் சரி, தேவனுடைய பிரசன்னம் இருக்கிற இடத்துல, தேவனுடைய மகிமை இருக்கிற இடத்துல, தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே அவைகள் எப்படி மாறிவிடுமாம் சொல்லுங்கள்? மெழுகு போல, ஒரு வேக்ஸ் மாதிரி. அது இருக்கிற இடம் அறியாதது மாதிரி அது என்ன செய்யுமா? மாறி போய்விடும். பர்வதங்கள் எப்படி மாறுமா? மெழுகு போல. ஸோ இன்னைக்கு காலையில் உங்களை பார்த்து சொல்றேன், எந்த விதமான சேலஞ்சஸ் வழியாக நீங்கள் போயிட்டு இருந்தாலும் சரி, நாம தேட வேண்டியதெல்லாம் ஒரே காரியம், நம்ம யோசிக்க வேண்டியதெல்லாம் ஒரே காரியம். Praise the Lord. நம்ம மைண்டில் இருக்கிறதெல்லாம், இருக்க வேண்டியதெல்லாம் ஒரே காரியம் தான். என்ன காரியம் தெரியுமா? Praise the Lord. தேவ பிரசன்னத்தை நான் வாஞ்சிக்கிறேன். தேவ பிரசன்னத்தில் நான் என்ன செய்யணும்? வளரணும், நெருங்கணும், பெருசாகணும். அவர் எனக்குள் பெரிதாக வேண்டும். பிரசன்னத்தில் நான் வளர ஆரம்பிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, Praise the Lord, ஆமென், பர்வதங்கள் எப்படி மாறிடும்? மெழுகு போல மாறிடும். ஸோ இன்னைக்கு நாம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது ஏமேன். எவ்வளோ பெரிய பர்வதங்கிறத நம்ம நோக்கம் இருக்கக்கூடாது. எவ்வளோக்கு அதிகமாக தேவ பிரசனத்தை நான் வாஞ்சிக்க போகிறேன், அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இதை தேட தேட தேட, இதை அறிய அறிய, இதை உணர உணர உணர, இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது, இதில் நெருங்கும் போது என்ன உண்டாகுன்றாருன்னா, ஆமென், பர்வதங்கள் கூட என்னவாய் மாறிவிடும், மெழுகு போல மாறிவிடும். ஸோ இன்னைக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வழியாக நீங்கள் போயிட்டு இருந்தாலும், எவ்வளோ பெரிய சூழல் வழியாக நீங்கள் போயிட்டு இருந்தாலும் சரி, ஒன்றை மாத்திரம் இன்றைக்கு காலையிலே மனதிலே கொள்ள வேண்டும். எது தெரியுமா? எவ்வளோ மோசமான நிலையில் உங்கள் லைஃப் இருந்தாலும் சரி, கர்த்தர் அதை மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்கிறதை மறந்து போக வேண்டாம். அவர் இருக்கிற இடத்துல பிரச்சனைகளும் தங்கி தாபரித்து கொண்டிருக்க முடியாது. அவர் இருக்கிற இடத்துல பர்வதங்கள் அதன் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருக்க முடியாது. அவர் எங்கே இருக்கிறாரோ அவர் இருக்கிற இடத்துல மாற்றங்கள் நிகழ்ந்தே தீர முடியும். ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலையில இணைஞ்சிருக்கிற வந்திருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்றேன், தேவனுடைய பிரசன்னம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா விதமான பர்வதங்களையும் உருகி போக செய்யும். எத்தனையோ வருஷ காலங்களா நீங்க யோசிச்சுட்டு இருக்கலாம் எப்போ இது மாறும் என்று. ஆனால் இந்த காலையிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை, அவைகள் மாறுகின்ற காலங்கள் வந்துவிட்டது. அதுக்கு என்னன்னா, பிரசன்னம் இருந்தா போதும், தேவ மகிமை இருந்தா போதும், என்ன என்ன நடக்கணுமோ அது தன்னால நடக்க ஆரம்பிச்சிடும். ஆமென், ஸ்தோத்திரம். நாம தேட வேண்டியது எதைத்தான்? தேவனுடைய பிரசன்னத்தை. ஆமென். அந்த சமூகத்தை தேட ஆரம்பிச்சுட்டா வசனம் சொல்லுது, மெழுகு போல மாறிடும். அது மெழுகு எப்படின்னா காய்றதே தெரியாது, அது பாட்டு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்க. அந்த மாதிரி தான் அது. இது இருக்கு, இதுவும் அப்படிதான். ப்ராப்ளம்ஸும் கூட என்ன ஆயிரும், அப்படி இருக்கிறது தெரியாத அளவுக்கு அப்படியே சிம்பிளா அப்படியே இலகுவா அது மாறிட்டே வந்துடும். கடைசியில் பார்ப்பீங்க, அது இருந்த இடத்த என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளவு தூரம் கர்த்தர் காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த காலையில் அப்படி நம்புங்கள் தேவனை. அவருடைய பிரசன்னத்திலே அவ்வளவு வல்லமை இருக்கிறது. இந்த வல்லமை என்ன செய்கிறது பாருங்கள், பர்வதங்களை பிரச்சனைகளை என்ன பண்ணுகிறது, மெழுகு போல உருகச் செய்கிறது. உருகி போகும். எதுவும் உங்களுக்கு முன்னாடி என்ன செய்யாது, நிற்க முடியாது. ஹல்லேலூயா. நாகூம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இருக்கிறது. நாகூம் 1:5. அவர் சமூகத்தில், ஸ்தோத்திரம், அவர் சமூகத்தில் அழகா சொல்லப்படுறது வசனங்களை கூட, அவர் சமூகத்தில் பர்வதங்கள் எப்படி போகிறதாம் பாருங்கள். ஆமென். பர்வதங்கள் அதிர்ந்து, நாகூம் 1:5, பர்வதங்கள் அதிர்ந்து, ஆமென், மலைகள் என்ன செய்யும், கரைந்து போகும். பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும். அவர் பிரசனத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் என்ன செய்யும், எடுபட்டு போகும்.
ஒரு ஆமீன் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், எப்படி பர்வதங்கள் என்ன செய்யுமா? அதிர்ந்து, மலைகள் என்ன செய்யுமா? கரைந்து போகும். எதனால? பிரசன்னத்தினால. ஸோ இன்னைக்கு என்ன சேலஞ்சஸ் வழியாக நீங்கள் போயிட்டு இருந்தாலும் நாம சீக் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தேவ பிரசன்னம். அந்த பிரசனத்தை சார்ந்து கொள்ளுகிறோம், தேவ பிரசனத்தை சார்ந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் இருக்கிற இடத்துல சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. அவர் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. அவர் இருக்கிற இடத்துல எதுவுமே இருக்கிறது போல இருக்க முடியாது. அது மாற்றத்தை பார்த்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், எல்லா பயங்களும் மெழுகு போல உருகி போகும். நிறைய பேருக்கு நீங்க பயம், என்ன பயம்? பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். ஃபியர், ஆன்சைட்டி, ஆமென் சொல்லுவேன். பயம், கவலை, படபடப்பு. எப்பயுமே ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மீண்டும் நான் நினைப்பூட்டுகிறேன். ஆமென், பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். தேவ மனுஷங்க பாருங்க, ரெண்டு காரியம் உண்டு. என்ன உண்டுன்னா, ஸ்தோத்திரம், எதிர்காலத்தை நினைச்சு என்ன செய்வோம்? பயப்படுவோம். ஏன், என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது இன்னும் சொல்லுவோம். பயம், படபடப்பு, ஆன்சைட்டி, இதெல்லாம் ஒன்றா சொல்லலாம் பாருங்க. எதிர்காலத்தை நினைக்கும் பொழுது ஆன்சியஸாக மாறிடுறோம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள்னு பைபிள்ல இருக்குது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் not be ஆங்ஸியஸாக இருக்காதீங்கன்றாரு. கவலை, அதாவது தமிழில் சொல்லும்போது கவலைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்தில் சொல்லும்போது படபடப்பாக இருக்காதீங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது படபடப்பில் இருக்காதீங்க. ஆமாம், பதட்டப்படாதீங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு பதட்டப்படாதீங்க. பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். ஏன்? கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிற இடத்துல நாளைக்கு என் நாளை என் காரியத்தை மாற்றி அமைக்கிற ஒரு தேவன் என்னோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார். அவர் இருக்கிறதுனால என் பிரச்சனை மாறித்தாகணும், அது இருக்க முடியாது. ஒரு ஆமீன் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதனால தாவீது தான் வாழ்க்கையில பாருங்க, ஸ்தோத்திரம், அதாவது கடந்த காலத்தை நினைக்கும் போது சொல்லுவோம் பாருங்க, வருந்துவோன்னு சொல்லுவேன் பொதுவா. வருத்தம், என்ன வருத்தம்? நான் இப்படி நடந்திருக்க கூடாது உண்மைதான், நான் அப்படி பேசியிருக்க கூடாது உண்மைதான், நான் செஞ்சது தப்பு தான், என் மேலதான் மிஸ்டேக்கு, இதெல்லாம் கடந்த கால வருத்தங்கள். உண்மையா இல்லையா? மனுஷனுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் வருது, இல்லைன்னு சொல்லலை. கடந்த காலங்களை குறித்து வருந்துகிறோம், எதிர்காலங்களை குறித்து பயப்படுகிறோம், படபடப்படைகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்கிட்ட வந்துட்டேன்னு சொன்னா உன் கடந்த காலமும் ஒன்றும் இல்லை, உன் எதிர்காலமும் ஒன்றும் இல்லை, உன் காலங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நானாக இருக்கிறேன். மலைகளை போல இருக்கிற காரியம் கூட மெழுகு போல என்ன செஞ்சிடும்? மாறிடும். அந்த பிரசன்ஸ்ல தான் இன்னைக்கு நம்மளை வாழும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், படபடப்பு வேண்டாம்.
ஹalleluya. சங்கீத புஸ்தகம் 3ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் சொல்லும்போது அழகா சொல்லப்பட்டிருக்கு. 3ஆம் சங்கீதத்திலே தாவீது அற்புதமா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் தாவீது சொல்றாரு. நான் யாரு, எனக்கு என்ன நடந்திருக்கு, நான் எப்படிப்பட்டவன் நான் இருக்கிறேன். ஹalleluya. அதனால சொல்லும்போது சொல்றாரு, உம்முடைய பிரசன்னத்துல பர்வதங்கள் என்ன ஆயிரும், மெழுகு போலமா. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் சொல்றாரு. அந்த பிரச்சனை வரும்போது எனக்கு என்ன ஆயிருது, அந்த பிரச்சனத்தை நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம், அதை நான் அந்த அவேர்னஸுக்குள்ள வரும் பொழுது, அந்த புரிந்து கொள்வதற்குள்ள நான் வரும்போது எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் அது என்ன செஞ்சிடுது, மெழுகு மாறி மாறிடுது. ஒரு ஆமென் சொல்லுங்கள். சங்கீதம் 3ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார். 3ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம், ஆனாலும் கர்த்தாவே, சொல்லுங்கள், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும், நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறீர். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்கள். நீர் யார்? என் கேடகம். நீர் யார்? என் மகிமை. நீர் யார்? என் தலையை என்ன செய்கிறவர்? உயர்த்துகிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லா கவனிங்க. முதல் வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் 3:1 என் சத்துருக்கள் என்னவாய் இருக்கிறார்கள், எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறவர்கள் எழும்புகிறவர்கள் அநேகர். நல்லா கவனிக்க, சத்துருக்கள் ஏராளம், விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். நிறைய சத்துருக்கள் இருக்கிறாங்க, நிறைய விரோதிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனா அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்தாலும் பைபிள் சொல்லுது, பிரைஸ் the Lord, ஸ்தோத்திரம், ஆமென். நல்லா கவனிங்க, லிட்டரலா எனக்கு அப்போஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரு கூட்டம் இருக்குது. ரெண்டாம் வசனத்துல சொல்லும்போது சொல்றாரு, தேவன் கூட இவனுக்கு என்ன பண்ண முடியாது, ஒண்ணு செய்ய முடியாது. அதான் பேசுறாங்க. பண்ணி நிறைய உலகத்துல அப்படிதானே பேசுறாங்க. கடவுளே அவங்களை கை விட்டுட்டாரு, கடவுளால கூட அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, கடவுள் அவங்க பக்கம் இல்லை. இன்னைக்கு உலகம் நிறையா தான் பேசுது. யாருக்காவது சிலருக்கு வியாதி வந்துட்டு உலகம் என்ன சொல்லுது, அவனுக்கு தேவை, கடவுள் தண்டிச்சிட்டாரு, கடவுள் அவர் பக்கம் இல்லை, கடவுள் அவங்களை என்ன பண்றாரு, வாதிக்காரு. இதான் உலகம் சொல்லுது. தேவனிடத்தில் அவனுக்கு என்ன இல்லை, ரட்சிப்பு இல்லை. காட் ஹிம்செல்ஃப், தேவனே அவனை விட்டுட்டாரு, கடவுளே கை விட்டுட்டாரு, கடவுளை இப்போ ஒண்ணும் செய்ய மாட்டார். ஆமென். அழகா சொல்றாரு, ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் யாரா இருக்கிறார்கள், அநேகராக இருக்கிறார்கள். அப்ப லிட்டரலா பிசிக்கலா நான் பார்க்கிற எனிமிஸ் ஜாஸ்தி. நேரடியாக எனக்கு விரோதமா செய்யற ஆட்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ரெண்டாவது மறைமுகமா பேசிட்டு இருக்கிற என்ன பேசுறாங்க, கடவுள் கூட அவனை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி சொன்னா கூட தாவீது சொல்றாரு பாருங்க, இப்படி உலகம் பேசினாலும் ஆனாலும் கர்த்தாவே, ஒரு ஆமென் சொல்லுங்கள், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும். ஆமென். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. நீர் தான் என்னுடைய என்னவாக இருக்கிறீர், கேடகம். You are my shield. நீர் என் கேடகமும் என் மகிமையும், நீர் தான் என் குளோரி, நீர் தான் என் ப்ரொடெக்ஷன். ஹalleluya. என் மகிமை அதுதான், நீர் தான். என் பாதுகாப்பு நீர் தான். அடுத்து சொல்றாரு, என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறேன். இன்னைக்கு காலையில எந்த சுச்சுவேஷன் வழியா நீங்க போயிட்டு இருந்தாலும், இந்த சுச்சுவேஷனுக்குள்ள நீங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு காரியத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். தேவன் உங்கள் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். மனுஷங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அல்லது பிரைஸ் சத்துருக்கள் ஏராளமாய் பெருகி இருக்கலாம். கடவுளே உங்களை கை விட்டாருன்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கள். பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். இந்த பிரச்சனைகளுக்கு நடுவிலே அதான் முக்கியம். எவ்வளவா சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள், விரோதமாக இருக்கிற அநேகர் என்று சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு மத்தியிலே, அதான் சொல்றாரு, அதுக்கு மத்தியில நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன், நான் உனக்கு மகிமையா இருக்கிறேன், நான் உன் தலையை உயர்த்துகிறவரமாக இருக்கிறேன். ஒரு ஆமென் சொல்வீங்களா? என்ன சொல்றாரு பாத்தீங்களா? உன் பிரச்சனையின் நேரத்துல சத்துரு பெருகி நிறைய பேர் பெருகி இருக்கிற அந்த நேரத்துல, கடவுள்கிட்ட இவனுக்கு ரட்சிப்பு இல்லைன்னு மக்கள் சொல்ற அந்த நேரத்துல நான் உனக்கு எப்படி இருக்கிறேன், அதான் முக்கியம். எல்லாரும் உன்னை விட்டு விலகி இருக்கும் பொழுது, யாருமே உனக்கு ஆதரவா இல்லாத இருக்கிற பொழுது, உனக்கு சார்பா பேசுறதுக்கு ஆள் இல்லாத இருக்கிற பொழுது, நான் உனக்கு கேடகமும், நான் உனக்கு மகிமையும், உன் தலையை என்ன செய்கிறவருமாக இருக்கிறேன், உயர்த்துகிறவருமாக இருக்கிறேன். தாவீது சாதாரணமான ஆளு கிடையாதுங்க. நீ நம்ம உலகத்துல சொல்லும்போது சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு நிறைய பேருடைய மனுஷனுடைய உதவி தேவைன்னு பேசுறோம். உண்மை இல்லைன்னு சொல்லலை. மனுஷனுடைய உதவி நிச்சயமா நமக்கு அவசியம். எப்படி அவசியம்னா, வேதம் சொல்லுகிறது, தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாக என்ன செய்தார், விருத்தி அடைந்தார் இயேசு. அப்ப இயேசுவுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? தேவ கிருபை தேவைப்பட்டுச்சு, மனுஷ தயவு தேவைப்பட்டுச்சு. எனக்கு யாரும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா நம்ம உலகத்துல வாழ வேண்டிய ஆட்கள் அல்ல. அப்ப மனுஷர் தயவுன்னு சொல்லும்போது என்ன சொல்ற? மனுஷ தயவுன்னு என்ன அர்த்தம்? யார்ட்டையாவது போய் எனக்கு தயவு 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 நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கப்பெற வேண்டிய சகாயங்களை கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்ப இங்கே சொல்லும் என்ன சொல்றோம் பாருங்க, தாவீது ஒரு ராஜா. ராஜாவா இருந்தவர் நிச்சயமா அவர் பக்கம் நிறைய கூட்ட மக்கள் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில பாத்தீங்கன்னா யாருமே அவர் கூட இருக்க முடியல. பிரச்சனை முதல்ல அதிகாரத்தில் ஆரம்பத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பையனுக்கு பயந்து ஓடுறாரு. அவன் ஆட்சியை பிடிச்சி இவரை என்ன செய்யறதுக்கு, இவரை கொல்றதுக்கு, இவருக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தேடிட்டு இருக்கிறான். அப்படி தேடிட்டு இருக்கும்போது ஓடி ஒளிகிறார். ஒளிந்து கொண்டு தான் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். என்ன நல்லா கவனிக்கணும், சத்துருக்கள் சொல்லும் பொழுது வெளியில இருக்கிறது வருகிற பிரச்சனை மட்டுமில்லை, என் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளே, என் பிள்ளையே, அதுதான் மீன்படர் சேர்ந்தாங்க, எவ்வளவாய் பெருகி விட்டார்கள், எவ்வளோ பெரிய கூட்டம் ஆயிருச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் சொல்றாரு, பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம். அந்த இடத்துல தான் ஆண்டுடைய பிரசன்னத்தை உணர்கிறார், கர்த்தருடைய பிரசன்னத்தை உணர்கிறார், கர்த்தருடைய மகிமையை உணர்கிறார், தேவனுடைய வல்லமையை உணர்ந்து சொல்லுகிறார், பிரைஸ் லார்ட். ஆனாலும் கர்த்தாவே, இவ்வளோ பெரிய பிரச்சனை வழியா நான் போன